Ajith அவர்களோட வீடியோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோல என்ன நடக்குது அப்படின்னா, vidaa muyarchi ஷூட் வந்து இப்போ அசர்பைஜான்ல நடந்துட்டு இருக்கு. அதே அசர்பைஜான்ல கன்னட சினிமாட்டோகிராஃபரான உபேந்தர் குமார் அவர்கள் Ajith அவர்களை போய் மீட் பண்ணி பேசியிருந்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. வழக்கம் போல Ajith அவர்கள் வந்து ரொம்ப கைண்டா அங்க இருக்கவங்கள்ட்ட பொறுமையா இருந்து பேசியிருக்காங்க. இந்த மீட்டிங் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்திருக்கு. ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹோட்டல்ல மீட் பண்ணி பேசியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். Ajith அவர்கள் வழக்கம் போல எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கைண்டா ரிசீவ் பண்ணி எல்லாத்தையும் உட்கார வச்சு ஒரு மணி நேரம் அவங்க கூட பேசிட்டு அதுக்கப்புறமா தான் அவர் அவரோட ரூமுக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. vidaa muyarchi படத்தோட அப்டேட் எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி Ajith அவர்களோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ட்ரீட்டா தான் இந்த விஷயம் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. Ajith அவர்களோட லேட்டஸ்ட் லுக் வந்து இப்போ ரிவீல் ஆயிருக்கு. இதான் vidaa muyarchi படத்துக்கு அவரோட லுக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல பார்க்கும்போது Ajith அவர்கள் வந்து தன்னோட உடம்ப கொஞ்சம் குறைச்ச மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்காக Ajith அவர்கள் ஜிம்முக்கு போய் அவர் உடம்பையும் குறைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவி இருக்கு. ஸோ நீங்களாம் இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா? அண்ட் Ajith அவர்களோட லுக் எப்படி இருக்கு அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம we talkies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.